நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது பீகார் தேர்தல் முடிந்து அது பெரிய பரபரப்பலையாக தமிழக அரசியலுக்குள் களம்புகந்து விளையாடி கொண்டிருக்கிறது. அப்படி என்ன களம்புகு அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகாரில் ரெண்டு விஷயங்க அரங்கேறி இருக்கு. முக்கியமாக ஒரு விஷயம், தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது தேர்தல் வந்து அறிவிக்கிறதுக்கு சில நாட்களுக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய மகளிருக்கெல்லாம் அக்கௌண்ட்டில் 10,000 ரூபா போய் சேர்ந்துருக்குது. அது அரசு நிதியிலிருந்து பிஜேபி கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கு. அந்த 10,000 ரூபா மிகப்பெரிய அளவில் அங்கே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ரெண்டாவது விஷயம், எஸ்ஐஆர் எனப்படக்கூடிய வாக்காளர் தீவிர படிவ திருத்தம். திருத்தம்னு அதுதான் பேரே ஒழிய, இதுவரைக்கும் எஸ்ஐஆருங்கிறது வந்து திருத்தமாக தான் இருந்திருக்கே ஒழிய, இப்போ தான் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை சுத்தமாக அழிச்சொழிச்சிட்டு புத்தம் புதுசாக வாக்காளர் பட்டியலை ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை வச்சு சரிபார்த்து பண்ணுறதுங்கிறது. அதாவது நீங்கள் உங்ககிட்ட அந்த படிவத்தை வாங்கி ஃபில்லப் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து வாக்காளர் இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு போய் இந்திய குடியுரிமையை எதிர்காலத்தில் ரத்து பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற படிவம். இந்த விஷயத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல் இந்தியாவில் சுதந்திரம் வாங்கின காலத்திலிருந்து ஏற்படவே இல்லைன்னு தான் இன்னைக்கு அரசியல் நோக்கர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட எஸ்ஐஆர் படிவத்தில் பீகாரில் கடைசி நேரத்தில் 36 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அந்த 36 லட்சம் வாக்காளர்கள் யாரெல்லாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதில் ஒரு பகுதியினர் வெளி மாநிலத்துக்கு போனவங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. எது உண்மையாக தெரியாது. அந்த நீக்கம், இந்த 10,000 ரூபாய் இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கும் நிதிஷ்குமாருக்குமான ஒரு மிகப்பெரிய பலமாகி இன்னைக்கு பீகாரில் வந்து மிகப்பெரிய 200 தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட ஜெயிச்சு அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. இது என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறது எல்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா, இனி வரக்கூடிய மாநில தேர்தல்களாகட்டும் அல்லது தேசிய அளவில் நடக்கக்கூடிய பொது தேர்தலாகட்டும் எல்லாமே இனி பீகார் ஃபார்முலாவில் தான் நடக்கும். அதில் முதல்ல பீகார் ஃபார்முலா வரக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் வந்து சாதாரணமாக கேட்கலாம். பிஜேபிக்கு அந்த சக்தி இருக்கான்னு கேட்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒரு 200 ரூபா ஓட்டுக்கு அப்படின்னு ஒரு காலத்தில் உருவானது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடியே ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்குறது, உப்மா காப்பி போட்டு வாங்குறது, கொண்டுட்டு போய் கூண்டில் அடைச்சி ஓட்டு போட வைக்கிறது, இந்த ஒரு கலாச்சாரம் எல்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்குது தான். ஆனாலும் அதுக்கு பின்னாடி திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லி ஓட்டுக்கு 200 ரூபா வந்த பிறகுதான் அது 400 ஆகி 500 ஆகி 1000 ஆகி இன்னைக்கு 2000 ஆகி 5000 ஆகி சில பஞ்சாயத்து தேர்தலில் 16,000 ரூபா ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க. இந்த செய்திகளை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துருக்குறோம். இந்த ஃபார்முலா தமிழ்நாட்டு மாநில அரசியலுக்கு வேணா இனி சரியா இருக்குமே ஒழிய, மத்தியிலிருந்து மிகப்பெரிய பூதாகரமாக வரக்கூடிய பாஜக சக்திக்கு ஈடு கொடுக்குமா இந்த திமுகவா அதிமுக இதர கட்சிகளா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய பூஜ்ஜியம் தான் நமக்கு தெரியுது. அதனால அந்த பீகார் ஃபார்முலா அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் 2026 அமல்படுத்த போறாங்க. அதனுடைய எதிரொலியாக தான் இப்போ எஸ்ஐஆருங்கிற படிவம் மாநிலம் எங்கும் விநியோகிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆனாலும் நான் அமுல்படுத்தி தான் தீர்வேன்னு தேர்தல் கமிஷனும் பாஜக அரசும் தீவிரமாக அதை செஞ்சிட்டு இருக்கு. அதனால் இந்த வலையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. முதல்ல நீ போராட்டம் பண்ணாத, எதுவும் பண்ணாத, அந்த வாக்காளர் படிவத்தை வாங்கி எப்படியாவது நிரப்பி கொடுத்துரு. இல்லைன்னா நீ வாக்குரிமை இல்லாமல் போயிடுவ, நீ வந்து இந்திய பிரஜையே இல்லாமல் போயிடுவ, நாளைக்கு வந்து நீ அகதிகள் முகாமில் அடைக்கப்பட்டுருவ, நீ எந்த நாடற்ற அகதியை ஆயிடுவ அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் நோக்கம் அத்தனை பேர் பிரச்சாரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நம்ம தோழர் கணேசை நம்ம வரவழைச்சிருக்கோம். எதுக்காகனா வட மாநிலங்களில் நடக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், வட மாநிலங்களில் நடக்கக்கூடிய அனைத்து தேர்தலையும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலைமைகளை உப்புட்டு, நம்ம கோயம்புத்தூர் பாஷையில் சொன்னால் உப்புட்டு புளிவிட்டு விளக்கக்கூடிய சக்தி படைச்ச தோழர் கணேஷ் இப்போ இந்த பீகார் தேர்தல் எஸ்ஐஆர் அந்த 10,000 அதே ஸ்டைலில் தமிழ்நாட்டில் அமுல்படுத்தப்பட்டால் எந்த மாதிரியான நிலைமைகளை இந்த அரசியல் கட்சிகள் சந்திக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பேசுறதுக்காகத்தான் அவர் வர வச்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம். பீகார் தேர்தல் நீங்கள் சொன்னீங்க. அதில் ஒரு 3 விஷயத்தை நான் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒன்று, சமூக ஒருங்கிணைப்பு. அதை வந்து சோசியல் இன்ஜினியரிங்னு அது காங்கிரஸ் தான் முத முதல்ல குஜராத்தில் பண்ணுது. அதை பீகாரில் மிக தெளிவாக உறுதியாக பண்ணினவங்க பாஜக கூட்டணி.
பாஜக
இப்போ எப்படின்னா, உயர் சாதியினுடைய வாக்குகளை பாஜகவும், பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாக்குகளை நிதிஷ்குமார் தலைமையிலான ஜனதாதளமும், பட்டியலின மக்களுடைய வாக்குகளை சிராக் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜன்சக்தி.
பட்டியலின இந்த மூணு சக்தி இதுக்குள்ளதான் இருக்கு.
ஆமாம், இந்த மூணு ஒருங்கிணைஞ்சது. ஏன்னா போன தேர்தலில் கூட அந்த ஒரு நெக் டு நெக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப நெருக்கமான தேர்தலாக இருந்தது. காரணம்னா சிராக் பாஸ்வான் வெளியில் இருந்தார். இந்த 3 பேரும். இது ஒன்று.
ஒன்று முதல்
ரெண்டாவது, நீங்கள் சொன்ன அந்த 10,000 ரூபாய்.
ரூபாய் 10,000 ரூபாய், மகளிருக்கான 10,000 ரூபாய்.
ஆமாம், 10,000 ரூபாய்ங்கிறது ஏற்கனவே பரிசோதித்து பார்த்து வெற்றி அடைஞ்ச ஒரு ஸ்கீம். எங்கன்னா மகாராஷ்டிராவில் 6,000 ரூபா.
ஓ ஓ சரி
ஆமாம், அங்கே ஆமாம் லாட்லி பெஹன் யோஜனான்னு சொல்லி அங்கேயும் பெண்களுக்கு தான் அந்த 6,000 ரூபாய் வந்து அங்கே விநியோகம்.
சரி, விநியோகம் பண்ணாங்க. கடைசி நேரத்தில் இதே மாதிரி தேர்தல் சமயத்தில்.
அங்கே என்ன பண்ணாங்கன்னா 6 மாதம் தேர்தல் இருக்கும்போது அந்த ஸ்கீம் அறிவித்து அதை மாதம் மாதம் கொடுக்குறது இப்பயும் கொடுத்துட்ருக்காங்க.
ஓ.
ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு 20 லட்சம் பேர் அதுலேருந்து வெளியே அனுப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுறாங்க, அது வேற.
ம். வெளியேற்றிட்டாங்க. ஆ, சரி சரி.
ஆனால்
ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி அந்த இது பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. அதை அவங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய அந்த தொகை, ஏன்னா மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி அங்கே பாஜக கூட்டணிக்கு மகாராஷ்டிராவில் 48 தொகுதி இருக்கிற இடத்துல 17 தொகுதியில் தான் பாஜக ஜெயிக்குது, 30 தொகுதிகளில் காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்குது. அதனால் என்ன, ஆனால் அங்கே பாஜக கூட்டணியுடைய அரசு மாநில அரசு. அப்போ அதில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த திட்டத்தை அறிவிக்கிறாங்க, கொடுக்குறாங்க, ஜெயிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
அங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது. இது இரண்டாவது அம்சம். மூன்றாவது அம்சம் தான் இந்த எஸ்ஐஆர் சார்.
ம் ம் ம். SIR. ம்.
ஆமாம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லக்கூடிய அந்த இது.
ரிவிஷன் எஸ்ஐஆர்.
இப்போ இது வந்து என்னென்னா, இப்போ கூட காலையில் கூட ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கார்.
ம் ம்.
என்ன அப்படின்னா, அப்புறம் எப்படி சார் வெளிநாட்டுக்காரங்களெல்லாம் வெளியேற்றுறது அப்படின்னு சொல்லி, அது கேட்குறதுக்கு நல்லா இருக்கு.
இல்லை, கருப்பணத்தை பூரா பிடிக்கிறேன்னு நோட்டெல்லாம் செல்லாதாக்குன மாதிரி கருப்பணத்தையே பிடிக்கலையே
இல்லை, நீங்கள் இப்போ நீங்கள் அவர் வந்து தமிழ்நாட்டில் சொல்கிறார், என்ன பீகாரில் எத்தனை வெளிநாட்டவர் வெளியேற்றப்பட்டார்கள் அப்படின்னு, அவ்வளோதான்.
வெளிநாடு. அதான் 8 பேரோ 10 பேரோன்னு கணக்கில் சொன்னாங்க.
ஆனால் அவங்க சொல்லும் போது 40 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம்னாங்க. மேற்கு வங்கத்தில்.
37 லட்சம் பேர்த்துக்கு ஓட்டு இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அதுதான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இல்லை அவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்து வாக்குரிமை உள்ளவர்களா இல்லையாங்கிற கேள்வியை ரெண்டாவது வச்சுக்குவோம்.
ம் ம் ம்.
வாக்குரிமை இழந்தவர்கள்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னால், வெளி மாநிலங்களில் வேலைக்கு போனவங்க. அவங்க எப்பயுமே வாக்களிக்கிறதுக்கு ஊருக்கு தான் போவாங்க. இந்த மாதிரி வாக்கு இல்லைன்னு தெரிஞ்சவனே ஊருக்கும் போகல பல பேர்.
ம் ம் ம்.
தமிழ்நாட்டில் சில பேரை பார்த்தோம் நம்ம.
ம் ம் ம்.
என்னன்னா, போன முறை எனக்கு வாக்கு இருந்தது, இப்போ எனக்கு அந்த வாக்குரிமை இல்லை, நான் ஊருக்கு போகலன்னு சொன்னவங்கள நம்ம வந்து பார்த்தோம் நம்ம.
ம் ம். ஓ ஓ.
இதில் இன்னொரு அபாயம் இருக்குது, நம்ம பின்னாடி அதை சொல்லுவோம், நம்ம பேசுவோம்.
ம் ம் ம்.
எஸ்ஐஆரில் என்ன அபாயம் அப்படிங்கிறதுல நம்ம என்னென்னா, இது வேணா நம்ம அதாவது எஸ்ஐஆருங்கிறது இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் செய்யப்படவில்லை. இப்போ என்னென்னா, பீகாரில் வாக்களித்து விட்டு தமிழ்நாடு, கேரளா மாநிலங்களுக்கு ஓட்டு மட்டும் பீகாருக்கு போய் ஓட்டு போட்டு திரும்பி வர்றவங்க இந்த எஸ்ஐஆர் படி இங்கே, ஆமாம்,
உள்ள வரேன். இங்கே தகுதி பெற்றவங்க. அதான் கடைசியில் 13வது காலம் கொடுத்துருக்கான்.
அப்போ அடுத்து ஓட்டு போடுவாங்க.
அங்கேயும் போட்டு இப்போ அடுத்த மாநிலத்துக்கு இங்கே வந்துட்டாங்க.
ஆமாம், ஒருவேளை அதுக்கு அடுத்த மாதம்
வேறொரு பக்கம் தேர்தல் நடந்தால் அங்கே அவங்க போவாங்க.
தேர்தல்னா இது
இவங்களுடைய தொழிலே மாநிலம் விட்டு மாநிலம் போகிறது, ஓட்டு போடுறதுக்கான தொழில் மாதிரி மாறிடுது.
நீங்கள் நிர்மலா சீதாராமன் கேட்குறாங்க, ஏங்க நாங்கள் வந்து திருத்தம் பண்ண வேண்டாமாங்க அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்.
பண்ணுங்க, யாரும் திருத்தம்லாம் பண்ண இல்லை, எப்பயும் திருத்தம் நடக்கிறது தானே.
டோட்டலாக இந்தியா ஃபுல்லாக பண்ணுங்க. ம் ம்.
நீங்கள் ஒரு 18 வயசு ஒருத்தருக்கு நிறைவு பெறுது, போய் வாக்காளராக பதிவு பண்ணுறாரு.
இதெல்லாம் நடக்கிறது எப்படியும். நீங்கள் திருத்தம் பண்ண வேண்டாம்னு யாருமே சொல்லலை. ஆனால் அந்த திருத்தம்ங்கிற பேரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது தான். அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க கட்சிக்காரங்களாம் கவனமாக இருக்க வேண்டாமா சொல்கிறாங்க. இப்படி என்ன கரெக்டு, நீங்கள் எதில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், கடைசியாக ஒன்றும் இல்லை, சுவிட்ச் யார் கையில் இருக்குன்னா தேர்தல் ஆணையத்து கையில் இருக்குது. தேர்தல் ஆணையம் நினைச்சா ஒரு பகுதி வாக்காளர்களை அப்படியே வெளியேற்றிட முடியும். வெளியேற்றப்பட்டதுக்கு தேர்தல் ஆணையம் பொறுப்பு கிடையாது. அதான் நீங்களும் நிலைமை.
ஏன்னா அந்த வாக்காளருக்கு தான் பொறுப்பு.
வாக்காளர் தான் பொறுப்பு. வாக்காளர் வந்து
இதுவரைக்கும் இந்திய சரித்திரத்தில், அதாவது சுதந்திரம் வாங்கின கால குடியரசான காலத்திலிருந்து வாக்காளருக்கு தான் பொறுப்பு அப்படிங்கிற நிலை வந்ததே இல்லை.
இல்லை, அது என்ன பிரச்சனைன்னா உங்களுக்கு வாக்காளர் எல்லா வேலையும் பண்ணிடுறாரு. நீங்கள் சொன்ன எல்லா தேதிக்குள்ளேயும் ஃபில்லப் பண்ணி எல்லாம் கொடுத்து பார்த்துறாரு.
எல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்றாரு.
ஒரு டிராஃப்டில் கூட இருக்கலாம்,
ம் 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 ம்
இறுதிப்பட்டியலில் வரல. இறுதிப்பட்டியலில் வரல, பிப்ரவரி மாதம் இறுதிப்பட்டியல் வருது, அதை வரலைன்னா இந்த தேர்தலில் வாக்களிக்க முடியாது. இது வந்து புது விஷயம். இது நீங்கள் திருத்தம் பண்ணுறது வாக்குகளை நீக்குவதற்காக கிடையாது. திருத்தம் பண்ணுறதுங்கிறது வாக்குகளை சரி செய்வது.
சரி செய்வது.
அதுதான் உங்களுக்கு இது சொல்லப்போனா
இது நீக்குவதற்காகவே பண்றாங்க.
இல்லை, இது வந்து சேர்ப்பதற்கும் கிடையாது, நீக்குவதற்கும் கிடையாது. இது இப்போ நீங்கள் கூட முதல்ல சொன்னீங்கல்ல, இன்னைக்கு தேதிக்கு நீங்களும் கிடையாது, நீங்களும் நானும் வாக்காளர் கிடையாது இன்னைக்கு தேதிக்கு.
இது சுத்தமா நம்ம வாக்காளர் இல்லை. இப்ப வாக்காளர் பட்டியல் படி யாருமே தமிழ்நாட்டில் வாக்காளர் கிடையாது.
இல்லை, இப்படியெல்லாம் ஒரு நிலைமையை வந்து அரசாங்கம் உருவாக்கி பயமுறுத்துறதுக்கு ஏன் ஓட்டு இல்லாமல், அது எப்படி ஒரு அரசு உனக்கு ஓட்டு இல்லாமல் போயிடும்னு எப்படி பேசலாம்? ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை இந்த அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு. இந்த சிறப்பு தீவிர திருத்தமெல்லாம் அந்த வார்த்தை, நாங்கள் என்ன பண்ண போகிறோம் தெரியுமா, வெளிநாட்டுக்காரங்களை வெளியேற்ற போகிறோம், எல்லாம் கரெக்டு, எல்லாம் பண்ணுங்க நீங்கள். ஆனால் இப்படி மாநிலத்துக்கு தேர்தல் வரும்போதெல்லாம் பண்ணால் எல்லா மாநிலத்துக்கும் போய் இந்த இவங்கெல்லாம் ஓட்டு போடலாங்க நிலைமை உருவாகுது. இவங்க வாக்காளர் இல்லையா தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது தேர்தல் ஆணையத்துக்கு. இந்த தேர்தல் ஆணையம் யார்? நீங்கள் ஒன்றும் தலைமை தேர்தல் ஆணையர் சமீபத்தில் நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். சால்வை போத்துறாரு, அது ஒன்றும் தப்பு இல்லை. உள்துறை அமைச்சர் சால்வை போத்துறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் காலில் விழுகிறார்,
அடேயப்பா,
அமித்ஷாவுடைய காலில் விழுகிறாரு. அப்போ இவர் எப்படி பட்ட ஒரு தேர்தல் ஆணையராக இயங்க முடியும்?
இருக்க முடியும்
நம்ம வந்து யாருக்குமே கட்டுக்குள்ளே அடங்காத டிஎன் சேஷனை பார்த்தோம். அப்படி இருந்த தேர்தல் அவர் வந்து சேஷன் கரெக்டாக பண்ணாரா தப்பாக பண்ணாராங்கிறது ரெண்டாவது. ஆனால் சேஷன் வந்து தேர்தல் ஆணையருக்கான அதிகாரத்தை வெளிப்படுத்தினார், எல்லாருக்கும் சொன்னார். வானளாவிய நம்ம பிஎஸ் பாண்டியன் சபாநாயகருக்கு செஞ்ச மாதிரி அதிகாரத்தை வெளிப்படுத்தின நம்ம வந்து பார்ப்போம்.
அதிகாரம் அந்த மாதிரி.
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்கே அதே தான்.
இல்லை, அப்படிப்பட்ட சேசனைவே எம்ஜிஆர் காலத்தில், எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அவதூறு பேசினார் சேஷன் அப்படின்னு சொல்லி சென்னை விமான நிலையத்துக்கு வந்த சேஷனை காலையில் 9 மணிக்கு வெளியே வர வேண்டியவரை இரவு 7 மணி வரைக்கும் சிறைப்படுத்தி ஒரு 10,000 பேர் முன்னாடி தர்ணா பண்ண அதிமுக வெடி. அதுக்கப்புறம் வந்து டிஜிபி வந்து அவர் ஃபோன் பண்ணி அதட்டி உடனடியாக அவங்களை கலைக்கிறையா இல்லையான பிறகு அவங்கள தடியடி நடத்தி கலைச்சு 2000 பேரை கைது பண்ணால் நேற்று ஒரு வலைத்தளங்களில் செய்திகளை பார்த்தேன்.
2000 பேர் கைது பண்ணாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
அப்படிப்பட்ட முதுகெலும்புள்ள ஒரு கட்சியான அதிமுக இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர் ஆதரிச்சுட்டு எப்படியாவது நம்மளுக்கு வந்து இது கிடைச்சா போதும், பாஜக எப்படியோ நம்மளை ஜெயிக்க வச்சிருவா, நம்மளை எப்படியோ முதலமைச்சர் ஆயிடுவான்னு உட்கார வச்சிருக்கிற ஒரு நிலை இருக்குது பாருங்க. இது ஒரு துயரமான அரசியல் நிலையா பார்க்குறேன்.
இல்லை இல்லை, நான் வந்து இதில் இன்னும் கூடுதலாக என்னென்னா, நீங்கள் சாதாரண ஜனங்கள் அதிகமாக வாக்களிக்கக்கூடிய கட்சி அதிமுக.
ம். அதிமுக.
சாதாரண ஜனங்கள்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த ஆபத்தே யாருக்கு வந்திருக்குன்னா சாதாரண ஜனங்களுக்கு வந்திருக்கு.
வந்திருக்கு.
ஏன்னா நீங்கள் மெத்த படித்தவங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு செக்ஷன் இருக்கு இல்லையா, அதுவே இன்னைக்கு வந்து திணறுது, இது என்ன பண்ணுறது அப்படின்னு.
ம்.
அப்போ சாதாரண ஜனங்கள் சரி விடு போ அப்படின்னு விட்டுறக்கூடாது. அப்போ அது அதிமுகவுக்கு தான் அது பாதிப்பை போய் முடியுங்கிறதா அந்த இது எல்லாமே நமக்கு நம்ம வந்து இதில் ரெண்டாவது எஸ்ஐஆர்னால யார் பலனடைய போகிறதுங்கிறது கூட ரெண்டாவது, எஸ்ஐஆர்னால யார் பாதிக்கப்பட போகிறாங்கிறது தான் முதல்ல நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால் இது வந்து நீங்கள் தேர்தல் ஆணையம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியான. நீங்கள் என்ன தான் வந்து அந்த பூத் வாரியாக கமிட்டி போட்டு திமுக அதிமுக எல்லாம் போய் எல்லா கட்சியும் பண்ணி எல்லாம் பண்ண பிறகு கூட கடைசியில் இந்த செக்ஷனுடைய ஓட்டு இருக்கணுமா வேணாமாங்கிற முடிவு பண்ண போகிறது தேர்தல் ஆணையம்.
எல்லா கட்சிகளும்.
ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து டிஜிட்டலாக மாறி இருக்கு. நீங்கள் ஒரு பகுதியை தூக்கி 10,000 பேர் தூக்கி விடணும், தூக்கி விட முடியும். நீங்கள் வாக்கெடுப்புக்கு முன்னாடி ஒரு மொத்த வாக்காளர் எண்ணிக்கை ஒன்று இருக்குது, வாக்காளர் பதிவு முடிஞ்ச பிறகு பார்த்தா 3 லட்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ
ம். அந்த 3 லட்சம் எங்கே சேர்த்துனீங்கன்னா மறுபடியும் வந்து புதிய வாக்காளர் சேர்த்துனேங்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க.
அது இப்போ சொல்கிறாங்க.
இப்போ இது எப்போ சேர்த்தீங்க?
ம்.
இதையெல்லாம் நம்ம கேள்விக்கு உட்படுத்தவே முடியாத ஒரு தேர்தல் ஆணையமாக இருக்குது. நீங்கள் கர்நாடகாவில் ஒரு ஆளுங்கிற தொகுதியில் ஒரு பிரச்சனையை ராகுல் காந்தி சுட்டி காட்டுறாரு. அங்கே லோக்கலில் விசாரணை நடக்குது, காவல்துறை விசாரிக்குது, இந்த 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 மோசடியை விசாரிக்குது, சிஐடி விசாரிக்குது. இந்த சிஐடி தேர்தல் ஆணையத்தை டேட்டா கொடுக்குன்னு கேட்குது, நாங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லுது.
ம். ம். சொல்லுது, பதில் சொல்லுது.
அப்போ நீங்கள் ஒரு தவறு நடந்திருக்குன்னு சொன்னால் அதை விசாரிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கணுமா இல்லையா? அனுமதிக்க மாட்டேங்குது அது. ஆனால் எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு மட்டும் சொல்கிறாங்க. இதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துது. தேர்தல் ஆணையம்ங்கிற ஒரு நம்பத்தகுந்த ஒரு அமைப்பு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக மாறினால இந்த
இல்லை, பொதுவாகவே எந்த ஒரு ஆணையமாக இருந்தாலும் அதுக்கு சர்வ சுதந்திரம் இருக்குது. அதுக்குள்ளே போய் இன்டீரியராக விசாரிக்க முடியாது, அதை விமர்சிக்க முடியாது. இப்படியான ஒரு சூழல் வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டம் அதுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அதை தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத இப்போ வரக்கூடிய குற்றச்சாட்டுகள். அதில் டாப்பில் உட்காந்துருக்கிறது இன்றைக்கி தேர்தல் கமிஷன்.
சரி, இது நடந்துருச்சு, பீகாரில் நடந்தாச்சு, வெற்றி வாய்ப்பை எடுத்தாச்சு. இனி தமிழ்நாட்டில் அது ஃபார்முலா, அந்த ஃபார்முலாவை 10,000 ரூபா ஃபார்முலா. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஸ்டாலின் அரசாங்கம் வந்து மகளிருக்கு 1000 ரூபாயின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே 1000 1000 கொடுத்ததை விட மொத்தமாக அந்த பணத்தையெல்லாம் சேர்த்து இப்போ வட்டி கூட ஆயிருக்கும். இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு 20,000 ரூபா அக்கௌண்ட்டில் போட்டுட்ருந்தா அள்ளி குவிச்சிருக்கலாமாட்டிருக்கு.
<laughs> ம்.
பிஜேபி கிட்ட வந்து ஸ்டாலின் அரசாங்கம் கற்றுக்கணும் போல தெரியுது. இந்த சூழலில் எப்படி பாஜகவுடைய ஃபார்முலா தமிழ்நாட்டில், அங்கே நிதிஷ்குமார் இருந்திருப்பார், இந்த வாக்குகளை எல்லாம் நீக்கிறதுக்கு பயன்படுறது, சிறுபான்மை வாக்குகளாக நம்ம கட்சிக்கு வராத வாக்குகளாக நீக்கிறதுக்கு நிதிஷ்குமார் மாதிரியான ஆளுக பயன்பட்டுருப்பாங்க. பாஜகவே அங்கே கொஞ்சம் பலமாக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு பாஜக பலகீனமாக தான் இருக்குது, இன்னும் பலகீனமாக தான் இருக்குது. ஆனால் அவன் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பலம் பொருந்தவராக, சர்வாதிகாரம் படைச்சவராக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி எடப்பாடி முதற்கொண்டு எல்லோரும் இருக்காங்க. அப்போது இங்கே வந்து இந்த வாக்காளர் நீக்கத்துக்கான, நமக்கு வராத வாக்குகளை நீக்கிறதுக்கான முழு கருவியாக எடப்பாடியுடைய அதிமுக செயல்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த 10,000 ரூபா பணம் போடுறது வந்து நம்ம ஆளுகளாக பார்த்து போய் சேரணுமே மகளிருக்கு, அதுக்கான ஒரு கருவியாக எடப்பாடியும் இவங்களும் பயன்படுவாங்களா? அப்படி பயன்பட்டால் ஒழிய வெறுமனே பிஜேபிக்காரங்க இதை கொண்டு போய் சேர்த்த முடியாது. அதனால தான் எடப்பாடி இப்படி நடந்துக்கிறாரா? அப்போ இதை முறியடிக்கிறதுக்கு திமுக கூட்டணி என்னெல்லாம் செய்ய போகுது? இதை முறியடிக்கிறதுக்கான கால அவகாசம் இருக்கா? இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை.